இக்காணொளியில் நாம் காணவிருப்பது உலக பொது அறிவு பற்றிய தகவல்கள். ஐம்பெருங்காப்பியங்கள் யாவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. சரஸ்வதி அந்தாதி என்ற நூலை இயற்றியவர் யார்? கம்பர். அன்புள இனிநாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் என்று குகனிடம் கூறியவர் யார்? இராமன். தேனையும் மீனையும் இராமனுக்கு அன்புடன் அளித்தவர் யார்? குகன். பாண்டிய நாட்டின் துறைமுகம் எது? கொற்கை. சட்ட மேதை என அழைக்கப்படுபவர் யார்? டாக்டர் அம்பேத்கர். அம்பேத்கரின் ஆசிரியரின் பெயர் என்ன? பீமாராவ். அம்பேத்கர் எங்கு பொருளியல் பேராசிரியராக சிறிது காலம் பணியாற்றினார்? மும்பை. அம்பேத்கருக்கு இந்திய அரசு வழங்கிய விருது என்ன? பாரத ரத்னா விருது. நுண்ணிய நூல் பல கற்றவர்க்கே அமைந்த கலை எது? பேச்சுக்கலை. தமிழ்த் தென்றல் என அழைக்கப்படுபவர் யார்? திருவிக. ஆயக்கலைகள் எத்தனை? அறுபத்தி நான்கு. தம்மை அடைக்கலமாகக் கொண்டவரின் துயரை நீக்குவதே சிறந்த செல்வம் என கூறும் நூல் எது? நற்றிணை. நற்றிணையில் அரி என்னும் சொல்லின் பொருள் என்ன? நெற்கதிர். பெரிய புராணம் என்ற நூல் யாரால் படைக்கப்பட்டது? சேக்கிழார். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன? திருத்தொண்டர் புராணம். சேக்கிழாரை புகழ்ந்து பாடியவர் யார்? வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. தம் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களுக்கும் திருநாவுக்கரசர் என பெயர் சூட்டியவர் யார்? அப்பூதியடிகள். அப்பூதியடிகள் பிறந்த ஊர்?
திங்களூர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர் எனத் தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் எது? திருக்குறள். போலிப் புலவர்களைத் தலையில் குட்டுபவர் யார்? அதிவீரராமபாண்டியன். போலிப் புலவர்களின் தலையை வெட்டுபவர் யார்? ஒட்டக்கூத்தன். போலிப் புலவர்களின் செவியை அறுப்பவர் யார்? வில்லிபுத்தூரார். மனித நாகரிகத் தொட்டில் என்பது யாது? லெமூரியா. தனக்கு உவமை இல்லாத தனி இனம் எது? தமிழ் இனம். முத்திக்கனியே எனத் தமிழைப் புகழும் நூல் எது? தமிழ்விடு தூது. உலகம் என்ற தமிழ்ச் சொல் எந்தச் சொல்லின் அடியாகப் பிறந்தது? உழவு என்ற சொல்லின் அடியாகப் பிறந்தது. தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? திருநாவுக்கரசர். திலகவதியார் என்பவர் யார்? திருநாவுக்கரசரின் தமக்கை யார்? தமிழர்கள் நிலத்தை எத்தனை வகையாக பிரித்தார்கள்? ஐந்து வகையாக பிரித்தார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. திருநாவுக்கரசர் அருளிய பாடல்கள் எப்படி அழைக்கப்படுகிறது? தேவாரம் என்று அழைக்கப்படுகிறது. அச்சமில்லை அச்சமில்லை என பாரதியாரை பாடத் தூண்டிய பாடல் எது? நாமார்க்கும் குடியல்லோம் என்ற பாடல். இரவு பத்து மணி முதல் இரவு இரண்டு மணி வரை உள்ள காலத்தின் பெயர் என்ன? யாமம் என்று பெயர். முல்லை நிலத்திற்குரிய தெய்வம் எது? திருமால். இளவேனிற் காலத்திற்குரிய மாதங்கள் என்னென்ன? சித்திரை, வைகாசி. காந்தி உண்மை மட்டும் பேச காரணமான அவர் பார்த்த நாடகத்தின் பெயர் என்ன? அரிச்சந்திரன். சீறாப்புராணத்தை இயற்றியவர் யார்?
உமறு புலவர். இன்னா செய்தார்க்கும் என்னும் திருக்குறளை மொழிபெயர்த்த உருசிய அறிஞர் யார்? தால்சுதாய். உமறு புலவரை ஆதரித்த வள்ளல் யார்? சீதக்காதி. சீறாப்புராணம் எத்தனை காண்டங்கள் உள்ளது? மூன்று காண்டங்கள் கொண்டது. கேழல் என்பதன் பொருள் என்ன? பன்றி. வள்ளலாரின் இயற்பெயர் என்ன? இராமலிங்கர். தமிழ் மொழியே இறவா நிலைதரும் என கருதியவர் யார்? இராமலிங்கர். வள்ளலார் இறைவனை எதன் வடிவில் கண்டார்? ஒளி வடிவில். இராமலிங்கர் இயற்றிய அருட்பா எது? திருவருட்பா. கலித்தொகை எந்த நூல்களில் ஒன்று? எட்டுத்தொகை நூல்களில் ஒன்று. போற்றாரை பொறுத்தல் என்பது பொறை எனப்படும். பெருமாள் திருமொழியில் எத்தனை பாசுரங்கள் உள்ளது? நூற்றி ஐந்து பாசுரங்கள் உள்ளது. ராமலிங்க அடிகளாரின் தர்மசாலை எங்கு உள்ளது? வடலூர். புதுநெறி கண்ட புலவர் என பாரதியார் யாரை கூறினார்? வள்ளலாரை கூறினார். நன்றி. மீண்டும் ஒரு பொது அறிவு பற்றிய தகவல் காணொளியில் காண்போம்.